ஆமோஸ் தீர்க்கதரிசியின் புத்தகம். ஆமோஸ் ஒரு மேய்ப்பன் மற்றும் ஒரு அத்திமர விவசாயி. அவர் வடதிசை இஸ்ரவேலுக்கும் தென்திசை யூதாவிற்கும் இடையிலான எல்லைக்கு பக்கத்துல வாழ்ந்து வந்தாரு. இப்போ வடதிசையானது சுமார் நூற்றி ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்னமே அதன் சுதந்திரத்தை கைப்பற்றியது. ஒன்று ராஜாக்கள் பனிரெண்டாம் அதிகாரத்தை நினைவு கூறுங்க. மேலும் அது தற்போது ஒரு வெற்றிகரமான இராணுவ தலைவரான இரண்டாம் யெரொபெயாமால் ஆளப்படுகிறது. அவர் இஸ்ரவேலுக்காக அநேக யுத்தங்களையும் புதிய பிரதேசங்களையும் வென்று மேலும் அவர் ஏராளமான செல்வங்களை சேர்த்தாரு. ஆனா தீர்க்கதரிசிகளோட பார்வையில அவர் எப்பவும் மோசமான ராஜாக்களில் ஒருவரா இருந்தாரு. அவரோட செல்வங்கள் அலட்சியத்திற்கு வழிவகுத்தது. அதோட அவர் கானான் தெய்வங்களுக்கான விக்கிரக ஆராதனையை அனுமதிச்சாரு. இது அநீதி மற்றும் ஏழைகள் புறக்கணிக்கப்படுவதற்கு நேராக வழிவகுத்துச்சு. ஆமோஸால் இனி தாங்கிக் கொள்ள முடியாத நிலைமைக்கு அது போயிடுச்சு. வடக்கே முக்கியமான நகரமான பெத்தேலுக்கு மலையேறும்படியும் மேலும் அங்க தேவனுடைய வார்த்தையை மக்களுக்கு அறிவிக்க சொல்லி தேவன் அழைப்பதை அவர் உணர்ந்தாரு. இது ஒரு பெரிய ஆலயத்தை கொண்ட நகரமாகும். மேலும் இந்த புத்தகம் பல வருடங்களாக கூறப்பட்ட அவருடைய பிரசங்கங்கள், கவிதைகள் மற்றும் அவருடைய தரிசனங்களுடைய தொகுப்பாகும். தேவனுடைய ஜனங்களுக்கு தேவனின் வடதிசை ராஜ்யத்திற்கான தெய்வீக செய்தியை காண்பிப்பதற்காக இவைகள் பின்பதாக தொகுக்கப்பட்டன. இது இன்றைக்கும் நாம் கேட்க வேண்டிய செய்தியாகும். இந்த புத்தகம் மிகவும் தெளிவான வடிவமைப்பை கொண்டிருக்கு. ஒன்று மற்றும் இரண்டாம் அதிகாரங்கள் தேசங்களுக்கும் இஸ்ரவேலுக்குமான ஒரு செய்திகளின் தொடராகும். மூன்று முதல் ஆறாம் அதிகாரங்கள் இஸ்ரவேல் மக்களுக்கும் அதன் தலைவர்களுக்கும் ஆமோஸின் செய்தியை வெளிப்படுத்தக்கூடிய கவிதைகளுடைய ஒரு தொகுப்பாகும். ஏழு முதல் ஒன்பதாம் அதிகாரங்கள் ஆமோஸுக்கு உண்டான தரிசனங்களின் தொடர்களை கொண்டிருக்கு. அவை இஸ்ரவேல் மீது வரப்போகின்ற தேவனுடைய நியாய தீர்ப்பை சித்தரிக்குது. நாம உள்ள போய் பார்க்கலாம். இந்த புத்தகம் இஸ்ரவேலின் அண்டை நாடுகளை அவர்களுடைய வன்முறை மற்றும் அநீதிக்காக குற்றம் சாட்டப்படுவதின் சிறு கவிதைகளின் தொடர்களோடு ஆரம்பமாகுது. மேலும் இது ஒரு விதத்தில் விசித்திரமானது. ஏன்னா புத்தகத்தோட ஆரம்ப வரியானது ஆமோஸ் இஸ்ரவேலுக்கு எதிராக பேச போறாருன்னு சொல்கிறது. ஆனா இது எவ்வாறு செயல்படுதுன்னு பாருங்க. இந்த அண்டை நாடுகளின் பெயரை ஆமோஸ் குறிப்பிட்டு வருவதை நீங்க வரைபடத்துல பார்த்தா அவர் ஒரு வட்டத்தை உருவாக்குறாருன்னு பார்க்கலாம். அவர் அது முடித்ததும் நாம் கவனிச்சோம்னா இஸ்ரவேல் தேசமானது குறுக்கு நாற்காலிகளில் ஒரு இலக்கு மாதிரி மையத்துல இருக்கு. மேலும் இஸ்ரவேல் மீது ஆமோஸ் ஒரு கவிதை ரீதியில் குற்றம் சாட்ட ஆரம்பிக்கிறாரு. இது மற்றவைகளை விட மூணு மடங்கு நீளமாகவும் தீவிரமாகவும் இருக்கு. இஸ்ரவேலின் ஐஸ்வர்யவான்கள் ஏழைகளை புறக்கணிப்பதாகவும் அவர்களுடைய தேசத்துல கடுமையான அநீதியை அனுமதிப்பதாகவும் அவர்களை குற்றம் சாட்டுறாரு. குறிப்பா ஏழைகளை கொத்தடிமைகளாக விற்க அனுமதிப்பதாகவும் மற்றும் இந்த மக்களில் எவருக்கும் சட்டப்பூர்வமான பிரதிநிதித்துவத்தை மறுப்பதாகவும் அவர் குற்றம் சாட்டுறாரு. அதோட ஒரு காலத்துல நீதி மறுக்கப்பட்டு எகிப்துல அடிமைப்படுத்தப்பட்ட குடும்பம் இதுதானா என்ற இந்த கேள்வியை ஆமோஸ் கேட்கிறாரு. அடக்குமுறை மற்றும் அடிமைத்தனத்திலிருந்து தேவன் மீட்டெடுத்த குடும்பமா இது? வேடிக்கை முடிந்தது என்று ஆமோஸ் சொல்றாரு. தேவன் இதற்கும் மேல உங்களோடு பொறுத்து கொள்ள மாட்டாரு. ஆகவே அடுத்த பகுதியின் ஆரம்பம் இது ஏன் என்று நமக்கு விவரிக்குது. இஸ்ரவேலே, பூமியின் எல்லா குடும்பங்களுக்குள் இருந்தும் நான் உன்னை தெரிந்து கொண்டேன் என்று தேவன் சொல்றாரு. எப்படி தேவன் ஆபிரகாமுடைய குடும்பத்தை எல்லா தேசங்களுக்கும் தேவனுடைய ஆசீர்வாதமாக இருக்கும்படி அழைச்சாரு என்பதை ஆதியாகமம் பன்னிரெண்டாம் அதிகாரத்திலிருந்து மேற்கோள் காட்டுகிறது. ஆகவே இது நிமித்தம் நான் உங்களுடைய எல்லா பாவங்களுக்காகவும் உங்களை தண்டிப்பேன் என்று தேவன் சொல்றாரு. இஸ்ரவேல் பெரிய பொறுப்புடன் கூடிய ஒரு பெரிய அழைப்பை பெற்றிருந்தாங்க. அதனால்தான் அவர்களுடைய பாவமும் முரட்டாட்டமும் பெரிய விளைவுகளை கொண்டு வந்தன. மேலும் இந்த பகுதி ஏராளமான ஆமோஸின் கவிதைகளை ஒன்றிணைக்குது. மேலும் சில முக்கியமான கருப்பொருள்கள் திரும்ப திரும்ப வருவதை நீங்க பார்ப்பீங்க. முதலாவது, இஸ்ரவேலின் ஐஸ்வர்யவான்கள் மற்றும் அவர்களுடைய தலைவர்களின் மத மாயமாலத்தை அவர் தொடர்ந்து அம்பலப்படுத்துறாரு. எப்படின்னா, அவங்க மத கூடுகையில கலந்து கொண்டு காணிக்கைகள் மற்றும் பலிகளை செலுத்துறாங்க. ஆனா அதே சமயம் அவங்க ஏழைகளை ஒதுக்கி அநீதியை காணாதது போல இருக்காங்க. இவையெல்லாம் ஒரு மோசடி என்றும் தேவன் உண்மையிலேயே அவர்களுடைய ஆராதனையை வெறுக்கிறாருன்னு ஆமோஸ் சொல்றாரு. ஏன்னா அவங்க ஆராதனைக்கும் அவங்க ஜனங்களை எப்படி நடத்துறாங்க என்பதற்கும் சம்பந்தமே இல்லை. தேவன் சொல்றாரு, தேவனோடு இருக்கும் ஒரு உண்மையான உறவு ஒரு நபருடைய உறவுகளை மாற்றமடைய செய்யும். ஆகவே மெய்யான ஆராதனைக்கான ஆமோஸின் அழைப்பு என்னன்னா, நியாயம் தண்ணீரைப் போலவும் நீதி வற்றாத நீரூற்றைப் போலவும் புரண்டு வர கடவுது. இப்போ இந்த இரண்டு வார்த்தைகளும் ஆமோஸுக்கும் மற்றும் எல்லா தீர்க்கதரிசிகளுக்கும் ரொம்ப முக்கியமானவைகள். நீதி அல்லது எபிரேய மொழியில் செடகா என்பது அவர்களுடைய சமூக வித்தியாசங்களை பொருட்படுத்தாம ஜனங்களிடையேயான சரியான சமமான உறவுகளுடைய தரத்தை குறிக்குது. மற்றும் நியாயம் அல்லது எபிரேய மொழியில் மிஷ்பாத் என்பது அநியாயத்தை சரி செய்து நீதியை உருவாக்க நீங்க எடுக்கும் உறுதியான செயல்களை குறிக்குது. அதனால இவை இரண்டும் தேவனுடைய உடன்படிக்கையின் ஜனங்களுடைய வாழ்க்கைய விரைந்து ஓடுகின்ற ஒரு ஆறு வறண்டு போன ஒரு ஆற்றுப்படுக்கையை நிரப்புவது போல நிரப்ப வேண்டும். அடுத்த கருப்பொருள் இஸ்ரவேலுடைய விக்கிரக வழிபாட்டிற்கான ஆமோஸின் தொடர்ச்சியான குற்றச்சாட்டுகளே. ஆகவே நினைவில் கொள்ளுங்கள், வடதிசை ராஜ்யம் தென்திசை யூதாவிலிருந்து பிரிந்தபோது அவர்களுடைய ராஜா சாலமோனின் எருசலேம் தேவாலயத்திற்கு போட்டியா இரண்டு புது ஆலயங்களை கட்டினாரு. அதோட அவர் அவை ஒவ்வொன்றிலும் ஒரு பொன் கன்றுக்குட்டியை வச்சாரு. ஒன்று ராஜாக்கள் பனிரெண்டாம் அதிகாரத்தை பார்க்கவும். அப்போதிலிருந்து இஸ்ரவேல் அதிகமான விக்கிரகங்களை சேர்த்து கொண்டு பாலியல், காலநிலை மற்றும் யுத்தத்தின் தெய்வங்களை வணங்கிக் கொண்டிருந்தாங்க. தீர்க்கதரிசியின் பார்வையில இந்த தெய்வங்களின் வழிபாட்டு எப்பவுமே அநீதிக்கு கொண்டு சென்றது. ஏன்னா இந்த தெய்வங்களுக்கு இஸ்ரவேலின் தேவனைப் போல நீதியும் நியாயமும் தேவையில்லை. இந்த தெய்வங்கள் தாங்களே ஒழுக்கக்கேடானவர்கள் என்பதை குறிப்பிட வேண்டும் என்று அவசியமில்லை. ஆனா இஸ்ரவேலின் தேவனோ அப்படியல்ல, அவர் வித்தியாசமானவர். அவர் ஒரு இடத்தில் என்னை தேடுங்கள், அப்பொழுது பிழைப்பீர்கள் என்றும், அதற்கு பின்பு இஸ்ரவேலரிடத்தில் நீங்கள் பிழைக்கும்படி தீமையை அல்ல நன்மையை தேடுங்கள் என்று சொல்கிறார். இஸ்ரவேலின் சிருஷ்டிகரான தேவனை உண்மையாக ஆராதிப்பது என்பது தாராள மனதோடும் நீதியோடும் நன்மை செய்வதற்கு ஒத்ததாகும். எனவே இந்த அதிகாரங்களின் கடைசி கருப்பொருள் என்னவென்றால், இஸ்ரவேலும் அதன் ராஜாவும் ஆமோஸ் மற்றும் மற்ற தீர்க்கதரிசிகளை நிராகரித்ததால தேவன் கர்த்தருடைய நாளை அனுப்புவார். இது இஸ்ரவேல் மீதான பெரிதும் பயங்கரமுமான நீதியின் செயலாகும். மற்றும் குறிப்பா ஒரு பலமான தேசம் வந்து அவர்களுடைய நகரங்களை கைப்பற்றி அழித்து மக்களை அடிமைகளாக கொண்டு செல்லும் என்று ஆமோஸ் கணிக்கிறாரு.
மற்றும் அவருடைய கணிப்பு அப்படியே நடந்ததென்று நமக்கு தெரியும். ஏறக்குறைய நாற்பது வருடங்களுக்கு பிறகு அசீரிய பேரரசு உள்ளே நுழைஞ்சு ஆமோஸ் சொன்னபடியே செய்தது. ஆமோஸ் பெற்றுக்கொண்ட தரிசனங்களுடைய தொடர்களோடு இந்த புத்தகம் முடியுது. மேலும் அவை வரப்போகும் கர்த்தருடைய நாளை குறித்ததான அடையாள சித்தரிப்பாகும். இஸ்ரவேல் ஒரு வெட்டுக்கிளிகளின் கூட்டத்தினாலும் எரியும் அக்கினியினாலும் பேரழிவுக்குள்ளாக்குவதையும் அப்புறமா பழுத்த பழங்களைப் போல அவர்கள் விழுங்கப்படுவதையும் அவர் பார்க்கிறாரு. மேலும் இந்த கடைசி தரிசனத்துல பெத்தேலில் உள்ள இஸ்ரவேலின் பெரிய விக்கிரக கோயிலின் தூண்களை தேவன் கொடூரமாக நொறுக்குவதையும் முழு கட்டிடமும் இடிந்து விழுவதையும் ஆமோஸ் பார்க்கிறாரு. இது இஸ்ரவேலின் தலைவர்கள் மற்றும் தெய்வங்கள் மீதான தேவனுடைய நீதியின் அடையாளமாகும். கடைசியா அவர்களுடைய முடிவு வந்தது. ஆனா திடீர்னு கடைசி அத்தியாயத்துல நம்பிக்கையின் ஒரு ஒளியை பார்க்கிறோம். இது இஸ்ரவேலின் அழிக்கப்பட்ட சம்பவத்தை எடுத்து சொல்லி அதன் இடிபாடுகளிலிருந்து அவர் ஒரு நாள் தாவீதின் கூடாரத்தை திரும்ப கட்டுவார் என்று தேவன் சொல்றாரு. வேறு வார்த்தைகளில் சொல்லணும்னா அவர் வருங்கால மேசியாவாகிய ராஜாவை தாவீதுடைய வம்சத்திலிருந்து கொண்டு வர போறாரு. அவர் தேவனுடைய ஜனமாகிய குடும்பத்தை மறுபடியும் கட்டி எழுப்புவாரு. இது ஆச்சரியப்படும் விதத்துல எல்லா தேசங்களிலிருந்தும் ஜனங்கள் சேர்க்கப்பட போகிறார்கள் என்று நமக்கு சொல்லப்பட்டிருக்கு. இஸ்ரவேலுடைய பாவத்தினாலும் தேவனுடைய நியாய தீர்ப்பினாலும் ஏற்பட்ட பேரழிவுகள் அனைத்தும் அந்த நாளில் மாற்றப்படும். இப்போ இந்த கடைசி அத்தியாயம் மிக மிக முக்கியமானது. இது நியாய தீர்ப்பின் மறுபக்கத்துல உள்ள நம்பிக்கையின் ஒரு அடையாளமாகும். மேலும் இந்த புத்தகம் தேவனுடைய நீதிக்கும் அவருடைய இரக்கத்திற்கும் இடையேயான உறவை எவ்வாறு ஆராய்கிறது என்பதை பார்க்க நமக்கு உதவுது. தேவன் நல்லவராக இருந்தால் அவர் இஸ்ரவேல் மற்றும் தேசங்கள் மீதிலான தீமையை எதிர்கொண்டு நியாயம் தீர்க்க வேண்டும். ஆனா அவருடைய நீண்ட கால நோக்கங்கள் அவருடைய உலகத்தை மீட்டெடுத்து அதோடு ஒரு புதிய உடன்படிக்கை குடும்பத்தை உருவாக்குவதே ஆகும். ஆகவே ஆமோஸின் வார்த்தைகளின் மூலமா இஸ்ரவேலருடைய மாயமாலம் மற்றும் பேரழிவிலிருந்து கற்றுக்கொள்ளவும் இந்த தேவனின் உண்மையான ஆராதனையை தழுவிக்கொள்ளவும் அவர் தரும் அழைப்ப கேட்கிறோம். இது எப்போதும் நம்மை நீதிக்கும் நியாயத்திற்கும் நேராகவும் மற்றும் நம் அயலாரை நேசிப்பதற்கும் நேராக நடத்த வேண்டும். இந்த ஆமோஸ் புத்தகம் இவைகளை பற்றியதுதான்.